கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாக இருக்கிறீர்களா? சுகமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் சுகத்தை விரும்புகிற தேவன். ஆகவே சுகத்தை தந்து நடத்துவாராக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 3:9. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அல்லேலூயா. சாலமோன் ஞானி நீதிமொழிகள் மூலமாய் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, நம் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். எப்படி கனம் பண்ண வேண்டுமா? நம்முடைய பொருளாலும் நம்முடைய விளைவின் எல்லா முதற் பலனாலும் அவரை நாம் கனம் பண்ண வேண்டும். முதற்கனி ஆண்டவருக்குரியது. அந்த முதற்கனி அவருக்கு நம்ம செலுத்தணும். நம்முடைய வீட்டில் விளைகிற காய்கறிகளாக இருக்கட்டும், ஆடு மாடு கோழி வளர்க்குறோம், அதனுடைய முதற்கனி யாருக்கு? ஆண்டவருக்கு கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது நம்ம அவரை கனம் பண்ணுகிறோம். ஆபேல் தன்னுடைய காணிக்கை செலுத்தும் போது அங்கே கொழுமையானது மாத்திரமல்ல, சிறந்ததை சிறப்பானதை கர்த்தருக்கு கொடுத்தான். தலையீட்டில் முதன்மையானதை கொடுத்தான். பாருங்க, ஆபேலே அவனுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரித்தார். ஆகவே நம்முடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கணும், நம்முடைய கனத்தை கர்த்தர் அங்கீகரிக்கணும்னா நம்ம உரிய கனத்தை நாம் அவருக்கு செலுத்தணும். சாமுவேல் புஸ்தகம் சொல்றார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள். பாருங்க, ஆகவே நாம் ஆண்டவரை அசட்டை பண்ணனாக்க நம்ம கனவீனப்படுவோம். அசட்டை பண்ணாதபடிக்கு அவரை கனப்படுத்துவோம். புதிய ஏற்பாட்டில் சொல்றாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். பாருங்க, பிதாவே நம்மளை கனம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். எப்பொழுது? அவருக்கு நாம் ஊழியம் செய்யும் போது. ஆகவே இந்த கனம் நமக்கு நிரந்தரமா வேணும்னு சொன்னா ஒரே ரகசியம், கர்த்தருடைய ஊழியத்தை நாம் செய்யணும். கர்த்தருடைய அன்பை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளணும். இப்படி செய்யும்போது பிதா நம்மை கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே நம்ம கனம் பண்ணுவோம். ஒருவேளை இது வரைக்கும் நாம் ஆண்டவரை கனப்படுத்தாம கனவீனப்படுத்தியிருந்தா மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே இது முதற்கொண்டு நான் உம்மை கனம் பண்ண சொல்லித்தாங்க, கற்றுத்தாங்க கேட்டு நாம அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் உம்மை கனம் பண்ணும்போது நீர் எங்களை கனம் பண்ணுகிறவராக இருக்கிறீர். உம்மை அசட்டை பண்ணும்போது நாங்கள் கனவீனப்படுவோம்னு சொல்லி பார்க்குறோப்பா. ஆகவே அந்த கனவீனப்படாதபடிக்கு ஆண்டவரே கனம் பெற்றவர்களாய் வாழ உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.